நீங்கள் இப்போ Idam Valam சேனலை வந்துட்டு தொடர்பு பண்ணியிருக்கீங்க. என்ன ரீசனுக்காக பேச வந்திருக்கீங்க மேம்?
நல்லது.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தது மேடம். அப்பா அம்மா இருக்கிறம்போது இருந்தே.
ம்.
நான் வந்து கடைசி பொண்ணு.
ஓகே.
எனக்கு ஆறு அக்கா ரெண்டு அண்ணா.
ம்.
அப்பா எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டாரு, எனக்கும் மேரேஜ் பண்ணார். நான் என் லைஃபு சரியில்லாத அப்பாவோடய டிபெண்ட் பண்ணி இருந்தேன்.
ம்.
அப்பா அம்மா இறந்த பிறகு எல்லாம் ப பிள்ளைகள் அவளுக்கு எல்லாம் செய்கிறேன்னுட்டு எல்லாம் தொந்தரவு பண்ணி ஒரு பாஞ்சு வருஷமாக வந்து அப்பாவையே யாரும் பார்க்கல.
ம்.
பதினாறு வருஷமாக ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பரில் அப்பா அம்மா இறந்தாங்க.
ம்.
அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் யாருமே வீட்டுக்கு வரல. அப்பா இறந்த பிறகு தான் வந்துட்டு போனாங்க.
ஓகே.
அப்பாவே அம்மாவையும் நான் தான் பார்த்தேன். எல்லாம் எதுக்குமே அவங்க வரல போகல.
ம்.
அப்பா இறந்த பிறகும் அம்மா இறந்ததுக்கும் தான் வந்தாங்க.
ம்.
அப்புறம் அப்பா வந்து எஸ்பி ஆஃபீஸில் ஃபிங்கர் பிரிண்ட் சூப்ரண்டாக இருந்தார்.
ம்.
அது அவரோட பென்ஷன் வந்து எனக்கு எலிஜிபிள்னு ஒரு புது ஜீவோ வந்தது இருக்குது மேடம்.
எப்படி உங்களுக்கு எலிஜிபிள்னு வந்திருக்குங்களா?
ஆ டைவர்ஸ் ஆ டைவர்ஸ் லேடிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அது.
ஓகே. ஓகே.
அது ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் கொடுத்தாங்க.
ம்.
அந்த ஜீவோ படி அது அதுக்காக அப்பா வந்து இவங்க யாரும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு அது உயில் எழுதி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போனார்.
ஓகே.
அதுக்கு அதுக்கு முந்தைய ஃபேமிலியில் ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னுட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்னோட சேஃப்டிக்காக நான் அப்போ இங்கே தருமபுரியில் விவேகானந்தன் கலெக்டர் இருந்தார்.
ம்.
அவர்கிட்ட வந்து எங்கள் அப்பா இருக்கும்போதே அவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லாம் இருக்க எல்லாம் பேச்சுவார்த்தை முடிச்சுக்கிட்டோம். அவருக்கு பின்னாடி வந்து என்ன எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது, என்கிட்ட வந்து எங்கள் அப்பாது இவ்வளோ இருந்தது எங்கள் அம்மாது இவ்வளோ இருந்ததுன்னு சும்மா எனக்கு எங்கள் அப்பா கல்யாணத்துக்கு போட்ட நகையோ என் கணவர் எனக்கு டைவர்ஸ் டைமில் கொடுத்த பணத்தையோ கேட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க.
ம்.
அதனால் எனக்கு அப்பாவுக்கு பிறகு என்னை தொல்லை கொடுப்பாங்கன்னு நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து அது பி ஒன் ஸ்டேஷனில் இன்கம்ப்ளீட்டாகவே விட்டுட்டாங்க விசாரிக்கும் போது.
இல்லை, உங்களுக்கு டிவோர்ஸ் ஆன பணத்தை அவங்க ஏன் கேட்குறாங்க மேம்?
அதான் அதாவது அவங்க சும்மா வீடு கட்டுறதுக்கு பணம் கொடு, நாங்கள் பேங்க் வட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
அப்பா வந்து அது பொட்டை பொண்ணு பணம் வேண்டாம்ப்பா, நான் வேணும்னா அவரோட நண்பர் சிநேகிதர் ஒருத்தர், அவர் தான் மெயின் ரோலே இருந்தார், செட்டியாருன்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் வந்து தருமபுரியில் ஒரு முப்பது வருஷமாக எங்களுக்கு நண்பராக இருந்தார். இருந்தாருன்னா அவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாரு.
ம்.
அவர்கிட்ட சொல்கிறேன் வாங்கிக்கோங்கன்னாரு எங்கள் அண்ணா கிட்ட, பெரிய அண்ணா கிட்ட.
ம்.
அதெல்லாம் வேண்டாம், வாணி பணம் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் மேரேஜுக்கு போகும்போது கூட ஏதாவது ஜுவல்ஸு அம்மாது வாங்கிட்டு போடான்னு சொன்னால் அப்பா இல்லை இந்த பொண்ணுது வாணிது தான் என் மனைவி வாங்கிட்டு வர சொல்லிச்சின்னு சொன்னார். சரி, அதனால நமக்கு பின்னாடி இந்த பொண்ணுக்கு தொல்லைகள் அதிகம் இருக்குன்ட்டு அவரும் நானும் பேசி வேறு அவரோட ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க
ம்.
வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் இது மாதிரி கொடுத்து க மனு கொடுத்து கலெக்டர்கிட்ட பி ஒன் ஸ்டேஷனில் என்கொயரிக்கு வந்தது மேடம்.
ஓகே.
அப்போ இருந்தே அவங்க ஏதாவது மி மிஸ்யூஸ் பண்ணி என்கிட்ட இருந்து அது குறுக்கு வழியில் அபகரிக்கணும்னு என் பேரை டேமேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த பவர் ஆஃப் இல்லை, அதாவது அந்த மிரட்டி வாங்குற அதிகாரமும் எதுவும் இல்லை.
நீங்க எல்லாருமே வந்துட்டு ஒரே ஊர்ல தான் இருக்கீங்க.
இல்லைங்கம்மா, ஒரு ரெண்டு ரெண்டு அக்கா இப்போ அப்பாவுக்கு பிறகு டெத் ஆயிட்டாங்க.
ஓகே.
ரெண்டு அண்ணா ஒரு அக்கா, த நான் தருமபுரியில் இருக்கோம். மற்றவங்களாம் வெளியில் இருக்காங்க.
ஓகே.
அவங்க கிட்டெல்லாம் எங்கள் அண்ணி மிஸ்யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பிரித்து பிரித்து விட்டுட்டு அப்பா அவளுக்கே எல்லாம் செய்கிறாரு அவளுக்கே எல்லாம் செய்கிறாருன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ எங்களையும் வந்து யாரும் பார்க்கல, அவங்களுக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லாத எங் ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணி கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க அவங்களால.
ம். இல்ல ஓகே மேம். இப்ப இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை குடுத்துட்டு இருக்காங்க அவங்க?
இப்போ அதான் இப்போ அப்போ வந்து அந்த அந்த சுச்சுவேஷனில் வந்து அவங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை.
ம்.
என்கிட்ட வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, அப்போ கண்ணன்ற ஒரு எஸ்ஐ இருந்தார், மிரட்டி பார்த்தாரு என்ன.
ம்.
நான் சொ மாலிக் ஜானுன்ற ஒரு எஸ்ஐ இருந்தார் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில். அவங்க என்ன பண்ணாங்க, நான் சொல்லிட்டேன் இது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவருக்கும் அவங்க பிள்ளைகளுக்குன்ட்டு நான் வந்துட்டேன். அவங்களால என்ன மிரட்டி வாங்க முடியல. அவர் என்ன சொல்லிட்டாரு,
இப்ப நீங்க சொல்ற எஸ்ஐ எல்லாம் வந்துட்டு தர்மபுரியை சேர்ந்தவர்கள்.
ஆ தருமபுரி மாவட்டத்தில் சேர்ந்தவங்க பி ஒன்ல இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில்.
ஓகே. ஓகே.
அவங்க அப்போ என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணாக கொடுத்தாதான் நாங்கள் அவங்கள இன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதாவது அவங்க கட்ட பஞ்சாயத்து மாதிரி செஞ்சாங்க.
ஓகே.
நான் வந்து வெளியே வந்துட்டேன், ஸ்டேஷன் விட்டு வந்துட்டாங்க. என்னை வந்து கோபம் பண்ணுற மாதிரி உணர்ச்சியை அதிகப்படுத்துகிற மாதிரி பேச்சுகள் பேசுனதுனால நான் வெளியே வந்துட்டேன். எங்கள் அப்பா மட்டும் இருந்தார். என்னை எழுதி கொடுக்க சொன்னாங்க.
ம்.
நான் வந்து திருப்தி இல்லை எனக்கு, நான் எழுதி கொடுக்க மாட்டேன்ட்டு வெளியே வந்துட்டேன்.
ம்.
அது அவங்களால அப்போ அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு அப்போ அவங்களால அது என்னால் அவங்க கிட்ட வாங்க முடியல. அதாவது அவங்களும் அவங்களையும் என்கிட்ட இருந்து வாங்க முடியல, மிரட்டி எதுவும் அவங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை.
ம்.
ஆனால் இப்போ இந்த two years one and half years இந்த போன பிப்ரவரியிலேருந்து மேடம், நான் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் டவுனில் கூட இருந்தேன்.
ம்.
அப்பா இருக்கும்போதே அப்பா அம்மாவெல்லாம் வெளி இடத்துல தான் ட்ரீட்மெண்ட்டே கூட்டிகிட்டு போனேன். இண்டிவிஜுவலாகவே தான் நானும் போவேன் வருவேன். நயனாக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாமே மிட் நைட்டில் போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வருவேன். அப்போல்லாம் இல்லாத பிரச்சனை இந்த டூ இயர்ஸ், அதாவது போன பிப்ரவரியில இருந்து ரொம்ப அதிகாரம் அதிகம் ஆகுது.
ம். ம். எ
ஒரு பெரிய மனுஷன்ற ஒரு ஆளை நம்பி உனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லைம்மா, நீ பணம் உங்ககிட்ட இருக்கிறனால உங்கள் அண்ணா அவங்க பணம் பிடுங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ட்டு. இதற்கிடையில பேங்க்ல இவ்வளோ நாள் இல்லாத இப்போ ப்ரெஸ் பண்ணாங்க நாமினி கேட்டு. அது அவர் என்ன பண்ணாரு, அவங்க பொண்ணு வந்து பொண்ணு பேர் ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட சொல்லி அந்த அவரு அந்த பெண்ணோடது ஆதார் ப்ரூஃப் கொடுத்தாரு.
ஓ! ம்.
நான் என்ன சொன்னேன், நான் பிளட் ரிலேஷனாக தானே கேட்குறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போட்டுடு அப்படின்னாரு. நாமினியாக அவங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன் பிளட் ரிலேஷனாக ஓகேவா மேடம்? கரெக்டாக வருதா வருதா?
ஆ வரு சொல்லுங்க மேம் நீங்க.
ஆ நான் வந்து நான் என்ன சொன்னேன், யாருமே இல்லை மேடம், இண்டிவிஜுவலாக இருக்கேன் இண்டிவிஜுவலாக இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு குழந்தைகள் யாரும் இல்ல. ஓகே, ஓகே. ஓகே. ம்.
அதனால நாமினி கேட்டு இவ்வளோ நாள் இல்லை மேடம், அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க பேங்க் மேனேஜர் எல்லாமே. அவர் அப்பா என்ன சொல்லிட்டாரு, அது பே கவர்மெண்ட்டுக்கே போட்டுங்க அந்த பணம்.
ஓகே.
அப்போ ஏன்னா அப்பா பேர் தான் போட்டிருந்தேன் நான், வயசானவங்க பேர் போடக்கூடாது, யாராவது பசங்க இல்லைங்களா, அண்ணா பசங்க அக்கா பசங்கன்னா எங்களை யாரும் பார்க்கல சார், அது எங்களுக்கு பின்னாடி கவர்மெண்ட்டுக்கே போனால் கூட பரவாயில்லன்னாரு அப்பா.
ம்.
சரி, அதுக்கப்புறம் யாருமே கேட்கல மேடம் இது வரைக்கும்.
ஓகே.
ஆனால் இப்போ ரொம்ப ப்ரெஸ் பண்ணுறாங்க. நான் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறது, நாமினி கொடுங்கன்றது, தனியாக போகிறேன் வரேன், யாருமே உடன் வர்றதில்ல போகிறதில்லன்னு ரொம்ப மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். இல்ல பொதுவா இந்த மாதிரி பணங்கள் போடுறப்ப நாமினி கேட்கறது வழக்கம் தான்.
இது எல்லாமே கிட்டத்தட்ட
அது க பேங்க்ல எல்லா பேங்க்லயுமே கேட்கறாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் இனிஷியலா உங்ககிட்ட ஏன் வாங்கலன்னு தெரியல.
ஆ இல்லை மேடம், அது நம்மளோட ஆப்ஷன் தான். நமக்கு வந்து அது எனக்கு என்னாச்சுன்னா, எனக்கு அது சேஃப்டி இல்லைன்ட்டு.
ம்.
இப்போ பாருங்க, அந்த நாமினி ப நான் மென்ஷன் பண்ணேன்னா எனக்கு அது வந்து என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ம். ஓகே. அந்த சந்தேகம் உங்களுக்கு.
அப்படி இருக்கும்போதே ஆ அப்ப இல்லை, சந்தேகம் இல்லை.
ஓகே. ம்.
இந்த இந்த போன பிப்ரவரியிலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட்டு.
ம்.
இந்த பிரச்சனை இந்த பிப்ரவரியில் வந்து ஒரு அதான் இது இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சேஃப்டியாக இருக்கும்னு ஒரு இடத்துல வந்து ஒரு அந்த பெரியவர் வந்து என்னை கூப்பிட்டுட்டு போய் அவர் அவரு தெரிஞ்ச இடத்துல வாடகைக்கு வச்சார். அது வாடகைக்குன்ற மாதிரி இல்லை மேடம், ஒரு வந்து அடைச்சி வச்ச மாதிரி இருந்தது அந்த வீடு, ஒரு தர்மபுரியிலேயே.
ஓகே. அது தர்மபுரியிலேயே தான். நீங்க அங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது.
ஏ இல்லை தெரியாதெல்லாம் இல்லை, அது வீடு மாதிரி தான், வீடு தான். ஆனால் அந்த வீட்டுக்கு யாருமே குடி வரல, குடி காத்தோட்டம் இல்லை.
ஓகே. ம்.
அது நான் வெளியே வந்துட்ட பிறகு என்னோட டோரை ஓப்பன் பண்ணி த போய் என்னோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்தாரு எடுத்துட்டாங்க. நான் அப்போ எனக்கு அவ்வளோ இல்லை நம்பிக்கை தான், அவ்வளோ அவ்வளோ முப்பது வருஷம் நம்பிக்கை அவர் மேலே.
ம். ம்.
அவர்கிட்ட எங்கள் ஜுவல்ஸு எல்லாமே கொடுத்தெல்லாம் வச்சுருந்தோம்.
ம்.
அதனால அவர் மேலே ஒரு நம்பிக்கை. ஆனால் கொடுத்ததெல்லாமே நல்லா வரல. மூணு பொருள் கொடுத்தோம், மூணு பொருளுமே சரியானபடி எங்களுக்கு வரல.
ம்.
எல்லாமே ஷேடாகி தான் வந்தது.
ஓ
ஜுவல்ஸு, சில்வர் தட்டு, அப்புறமேட்டுக்கா பாத்திரம்லாம் போட்டு வச்சுருந்தோம். அது எதுவுமே போட்டது போட்ட மாதிரி எங்களுக்கு கிடைக்கல.
ஓகே.
அது அவ இருந்தும் சரி, இப்போ இப்படி வீடை தான் பூட்டிட்டு போவேன், டோர் லாக் அது வீடு தான் பூட்டிட்டு போவேன். ஆனால் பில்ல சூட் கேஸ் இருக்கிறது பீரோ அந்த வீட்டு உள்ளே போகல.
ம்.
அது அதனால சூட் கேஸில் வச்சு போனால் அது சூட் கேஸெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் பார்த்துருக்காங்க. நான் அந்த ஃபோன் அப்போ தான் இந்த ஃபோன் வாங்கினேன். நான் வேறு யார்கிட்டயாவது பேசுகிறேனா, யார்கிட்ட பேசுகிறேன் என்னென்னு என் ஃபோனெல்லாம் செக் பண்ணுறது.
ம்.
ஃபோனுக்கு வந்து அசிங்கமான ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அதில் வர மாதிரி ப பண்ணி வச்சுருந்தது, இதெல்லாம் பண்ணாங்க.
எப்படி அது வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் வந்ததுங்களா?
ஃபைனலாக இல்லை மேடம், நான் ஃபோனை ஆன் பண்ணால் ஒரு மூணு நிமிஷம் அந்த ஃபோ ஃபோட்டோலாம் போச்சு.
ம்.
வாட்ஸ்அப்லாம் நான் ஆன் பண்ணவே பண்ணதே இல்லை, பண்ணவும் தெரியாது எனக்கு இப்போ வரைக்கும்.
இல்லை, எப்படி வந்தது உங்கள் ஃபோட்டோஸ் எனக்கு புரியல.
ஃபோட்டோ நான் ஃபோன் வெளியே போயிட்டு வரும்போது அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மூணு நிமிஷம் அந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஃபோட்டோஸ் எல்லாம் அதில் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு இதாச்சு.
ஓகே. ம். ம்.
அப்புறம் அது போயிடுச்சு, தானாக போயிடுச்சு.
ம்.
அப்புறம் தான் நான் இவங்க இவ்வளோலாம் நம்மளை பண்ணியிருக்காங்க.
ஆனால் நீங்கள் வெளியில் போகிறப்போ வந்துட்டு ஃபோன் வீட்டில் வச்சுட்டு போயிருக்கீங்க.
ஃபோனில் ஆமாம் மேடம், ஃபோன் வந்து பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவேன் நான்.
ம். ஓகே.
இப்போவுமே எனக்கு தெரியாது அது ஒன்று. நான் அதை அப்படியே சும்மா இப்போ யூடியூப் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறேன். யாரும் ஃபோன் கற்றுக்குனா கூட சொல்லிக் கொடுக்காதன்னு சைகை பண்ணுறாங்க வெளியே இருந்து.
ம்.
ஃபோன் கடைக்கு போனாலும் பசங்க கிட்ட அந்த கடையில் இருக்கிறவங்க கூட சொல்லிக் கொடுக்காதன்னா இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இல்லை, யாருக்கு?
ம்.
என் கூட பிறந்தவங்களுக்கு.
ஓகே.
இதை வந்து அவங்களுக்கு இப்போ இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது யாருன்றது தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டாரா மேடம்? ஃபைனலாக என்ன பண்ணாங்க இவங்க, நான் எந்த வழிக்கும் வராத இருக்கு, நான் வெளியே போகக்கூடாது, அந்த வீடை நான் வெக்கேட் பண்ணுறதுனா என்னால் காற்றோட்டமாக இல்லாத மாதிரி இருக்குன்னதுமே அந்த வீட்டை விட்டு அப்போ அந்த அந்த நகராட்சி எல்லாம் இந்த எம்பி எலெக்ஷன் டைமில் அது வரைக்கும் நான் வெளியே வரக்கூடாதுன்றதோ என்னவோ என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு அந்த மாதிரி தான் தகவல் வந்தது.
ம்.
அது வந்து என்ன பண்ணிட்டாங்க, தண்ணியில் அந்த வெண்பா எக்ஸ்பிரஸ் அந்த அந்த பெரியவர்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க தீப்பெட்டி கம்பெனிக்காரங்களோட ரிலேட்டிவ்.
ம். ஓகே.
இதுக்கு இடையில நான் என்ன மேடம் அவர்கிட்ட போய் பேசும்போதெல்லாம் அந்த தீப்பெட்டிக்காரர் வந்து வந்து கவனி ரெண்டு டைம் வந்து வந்து கவனிச்சார். இவர் என்னை பற்றி என்ன சொன்னாருன்னே தெரியல அவங்க கிட்ட, ஏதோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்க என்ன நல்லா. நான் என் குடும்ப கஷ்டத்தை சொன்னதை இவர் வந்து என்னை பற்றி தப்பாக அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்காருங்க. இவங்களாம் கட்சியில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை மேடம்.
என்ன கட்சியில் இருக்காங்க மேம்?
ப அவங்க காங்கிரஸு, சின்னண்ணா டிஎம்கே, இந்த பெரிய மனுஷன் சொன்ன பெரியவர் காங்கிரஸாம், ஸ்ரீராமுலு செட்டியார் மேடம்.
யார்? இல்லை, பெரியவர் காங்கிரஸா? அவர் பேர் பேர் மேம்? செட்டியார் மட்டும்தான் பேருங்களா?
ஆ ஸ்ரீராமுலு, ஸ்ரீரா அப்பா பேரும் ஸ்ரீராமுலு, அவர் பேரும் ஸ்ரீராமுலு.
ஓகே. காங்கிரஸில் என்னவா இருக்காரு?
கே இல்லை மேடம், சும்மா காங்கிரஸ்காரங்க அப்படின்னு சொ ஆ விசாரிச்சு விசாரிச்சு அவங்க சொன்னாங்க, அம்மா அவங்கெல்லாம் நீ போகாத அந்த இடத்துக்கு, அவங்கெல்லாம்.
காங்கிரஸ், ஓகே, ஒரு கட்சி. ம்.
நான் முப்பது வருஷம் பழக்கமான ஆளை பற்றி நம்புறதா இல்லை இப்போது பழக்கமே இல்லாத ஆளுங்க சொல்கிறதா? அவர் விசாரித்து சொல்லிட்டாரு, அங்கெல்லாம் நீ போகாதம்மா, அதெல்லாம் உன்னை ஆபத்தில் கொண்டு போய் விட்டுடும்னு சொன்னார். நான் தான் சரி சின்னதுலேருந்து பதினாறு பதினேழு வயசுலேருந்து பழக்கமேன்ட்டு போனேன் மேடம். சின்னண்ணா டிஎம்கே, பெரியண்ணா கம்யூனிஸ்ட். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா என் குடும்ப கஷ்டத்தை போய்
இல்லை, இவர் பெரியவர் காங்கிரஸ்ன்னு சொன்னீங்கல்ல?
ஆ ஆ
ஆ, சின்னண்ணா?
சின்ன என்னோட அண்ணா, எனக்கு ரெண்டு அண்ணா, பெரிய அண்ணா வந்து கம்யூனிஸ்ட்டு.
ஓகே. பெரியண்ணா கம்யூனிஸ்ட்டுங்களா? அவர் தான் ஸ்ரீராமலுன்னு சொன்னீங்களா?
ஆ கம்யூனிஸ்ட்டு இல்லை இல்லை அண்ணா பே அவர் பெரியவர் பேர் ஸ்ரீராமுலு.
ஆ. ஓகே.
ம்
இல்ல எனக்கு புரியல நீங்க சொல்றது. இப்போ ரெண்டு அண்ணா சொல்றீங்க. பெரியவர் வந்துட்டு காங்கிரஸ்ல இருந்ததா சொல்றீங்க. இப்போ
பெரியவர் ரெண்டு அண்ணா மேடம் எனக்கு. அதில் பெரிய அண்ணா வந்து கம்யூனிஸ்ட்டு, ஆ சின்ன அண்ணா டிஎம்கே.
சரிங்க. கம்யூனிஸ்ட். ஓகே.
அதாவது இப்படி கட்சியில் இல்லை, அவங்க அந்த கட்சியில் அது எனக்கு அவ்வளோவா தெரியல. இவங்க எனக்கு சொன்ன தகவல் தான்.
ஓகே. பொசிஷ போஸ்டிங் எதுவும் இல்ல. சும்மா ஒரு கட்சிக்காரங்க.
போஸ்டிங்கெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகே.
ஆ கட்சிக்காரங்க தான்.
பட் இப்ப இந்த காங்கிரஸ்ன்னு சொன்னீங்களே அது யாரு?
அவர் அவர் வந்து அப்பாவோட சிநேகிதர்.
ஓ! அவரு. Okay, okay. ம்.
இவர் தான் இதில் மெயின் ரோல் பண்ணியிருக்காரு.
சரி.
எனக்கு தெரியல, இதெல்லாம் எனக்கு தெரியல.
ஓகே.
நான் என்னம்மா யதார்த்தமாக என் கஷ்டத்தை அண்ணா இப்படி பண்ணுறாங்கன்னா என்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறதுக்கு பார்க்குறாங்க, நீங்கள் சொன்னது சரியாக தான் போச்சு அப்படின்னு சொன்னேன். இதை என்ன பண்ணியிருக்காரு இவர், அந்த மேட்ச் ஃபேக்ட்ரி மேட்ச் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க தருமபுரியில்.
ம்.
அவர்கிட்ட நான் ஏதோ கட்சிக்கு எதிராக செயல்படுற மாதிரி சொல்லி என்னை பசங்களை வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க மேடம். அந்த ஊர்
இல்ல இப்ப நீங்க ஏதாச்சும் கட்சியில இருக்கீங்களா?
இல்லை மேடம் எனக்கு
அப்புறம் கட்சிக்கு எதிரா என்ன செயல்பட போறீங்க?
அதாவது செய் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்.
ஓகே.
அதாவது அவங்களோட டார்கெட் டார்கெட் என்னன்னா தா என்கிட்ட இருந்து பணம் வாங்கணும், அதுக்கு அவங்களால முடியாது, பசங்களை வச்சு தான் மிரட்டி தான் இது மாதிரி செஞ்சாது, இது மாதிரி சொன்னால் தான் பசங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு.
தப்பா பேசுறீங்கன்னு.
யார் இந்த பெரியவரும் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு.
இல்ல இப்போ வந்துட்டு உங்க அப்பாவோட பென்ஷன் பணம் உங்களுக்கு வருது.
ஏ
உங்க ஹஸ்பண்டோட டிவோர்ஸ் பணம் நீங்க வச்சிருக்கீங்க.
ஆ வருது மேடம். ஆ டிவோர்ஸ் செட்டில்மெண்ட் பண்ண மேடம்.
செட்டில்மெண்ட் பணம் உங் உங்ககிட்ட இருக்கு.
ஆ வச்சிருக்கு.
இப்ப இந்த பணத்துக்காக தான் பிரச்சனை நடந்துட்டுருக்கு.
ம் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது.
ஓகே.
ஆனால் ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படி சொன்னால் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கல்ல, பர்சனல்னா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ஆமா.
இப்போ நீங்களே கூட ப இப்போ பொதுவாக குடும்ப விஷயம்ப்பா, அதுலலாம் நம்ம தலையிடக்கூடாது, யாருமே அப்படி தானே மேடம் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. இப்ப நான் கூட அதுதான் யோசிச்சேன் நானு.
ஆ ம்
இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி ஆயிடும்ன்றது தான் நானும் யோசிச்சேன். இது எப்படி ஃபேமிலி மேட்டர் ஆச்சே அப்படின்னு.
ஆ ஆ அது குடும்ப ஆ குடும்ப விஷயன்றனா யாருமே தலையிட மாட்டாங்க இல்லையா?
ம்.
அதனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, மெயினாக என் அண் என் அண்ணாவும் அந்த செட்டியா அந்த பெரியவர் பெரிய மனுஷருன்றவங்களும் பிளான் பண்ணி நான் இந்த மாதிரி இப்போ க ஆளுங்கட்சிக்காரங்க அதை பற்றி நான் தப்பான ஒரு தகவலை பரப்புறேன்னு சொல்லி என்னை வந்து டார்கெட் பண்ணி நான் எங்கே போனாலும், இங்கேருந்து மேச்சேரி கோயிலுக்கு போனாலும், சேலம் போனாலும், கா கிருஷ்ணகிரி போனாலும், எங்கே போனாலும் எல்லார்கிட்டையும் சொல்லி எனக்கு ஒரே ஆச்சரியம்.
ம். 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 ம்.
எங்கள் அண்ணாக்கு இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, அவன் அவ்வளோ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
ஓகே.
போகிற இடத்துலலாம் நம்மளை வச்சு எப்படிடா இப்படி வாட்ச் பண்ணுறாங்க ஆளுங்க. போகிற இடத்துல பாருங்க, ஃபோ ஃபோட்டோ எடுத்துருங்க, போகிற இடத்துலலாம் ஹெல்மெட் போட்டுட்டு வண்டியில் வந்து நிற்கிறது, யார்கிட்ட போகிற, எங்கே போகிற, என்ன பேசுகிற, இதே வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் தான் அப்பா ஆஃபீஸ் ஷாப்பு சென்னையில் இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி விசாரித்து அவரு தான் சொன்னார், இது வந்து நீங்கள் அங்கேருந்து வெக்கேட் பண்ணிடுமா, அந்த ஆளுக்கிட்ட போகாத, சரியில்லைன்னு.
ம்.
இன்னியும் வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது மேடம். இவங்களுக்கு பேக் போனாக இருக்கிறது இப்போ வரைக்கும் பேக் போனாக இருக்கிறது. இப்போ இவங்க இந்த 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 பீரியடில் அவங்க எந்த தப்பு செஞ்சாலும் அவங்கள கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு எங்கள் கூட பிறந்தவங்களுக்கு பேக் போனாக இருக்கிறது இந்த சில ஆளுங்க.
ஓகே.
அது ம் அவ அவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு குடியிருந்த வீட்டாக அந்த பையன் இருந்திருக்கான், ஜெராக்ஸ் கடை வச்சுக்கிட்டு. எனக்கு தெரியல.
இல்ல நீங்க இது இ- இது ரிகார்டிங் நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா? யாரோ உங்க பின்னாடி இப்போ வந்துட்டே இருக்காங்க அப்படின்றத பத்தி.
அது ம் கொடுத்தா வேஸ்ட்டு மேடம். யார் இப்போ அவங்க வந்து அதான் ஒருத்தர் சொன்னேன் இல்லைங்களா, நான் கலெக்டரேட்டில் போய் போன நவம்பர்லேயே மேடம் இது மாதிரி போனாக்கா இது மாதிரி தொல்லை வருது, ரெண்டு பேர் அவங்க பேர் சொன்னாவே எனக்கு ஆபத்துன்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
ஒரு ப நாங்கள் குடியிருக்கிற போது அங்கே ஒரு ஜெராக்ஸ் கடைக்காரர் ஜெராக்ஸ் கடை வச்சுருந்தாங்க ஒரு பையன். இன்னொரு ஆள் டாக்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அந்த ஆள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்கன்னு எனக்கு தெரியாது.
அவங்க பேர் மேம்?
பேர் தான் சொல்கிறதுக்கு எனக்கு அச்சமாக இருக்குது மேடம். அந்த அளவுக்கு அவங்க என்னை போட்டு நெரிச்சிட்டாங்க.
ம்.
ம் அந்த அளவுக்கு
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே அந்த அந்த ஆள் என்னை வாட்ச் பண்ணியிருக்கான், எனக்கு தெரியல.
ம். இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும்.
ம் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் இன்ன வரைக்குமே.
ஓகே.
இப்போ கூட ஒரு பாட்டி வந்து எனக்கு சொல்லுது, இந்த மாதிரி இங்கே ஒரு டாக்டர் இருக்காராம், இங்கேருந்து இங்கே போயிட்டாராம், உனக்கு தெரியுமான்னு பக்கத்தில் இருக்க பாட்டி சொல்லுது.
ம்.
எனக்கு தெரியாதும்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான்.
Okay okay.
அந்த அளவுக்கு என்னை ஆழம் பார்க்குறாங்க, நான் என் வாயிலேருந்து என்ன வருது அப்படின்றது.
இல்ல இப்போ இந்த மாதிரி ஸ்பை மாதிரி வச்சுட்டு பார்க்கறத தவிர உங்களுக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனை கொடுக்குறாங்களா?
ஐயோ நிறைய பிரச்சனை. அதான் மேடம், இப்போ தண்ணியில் கலக்கி வெண்பாஸ்பரஸ், அந்த மேட்ச் ஃபேக்ட்ரிக்காரங்க ரிலேஷன் தான் அந்த பெரியவர், தண்ணியில் வெண்பாஸ்பரஸ் கலக்கி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது வந்து எனக்கு தெரியல. தண்ணி குடித்தாக்கா பேதி ஆகுது, வாந்தி ஆகுது, மயக்கம் ஆகுது. அதாவது என்ன ஃபினிஷ் பண்ணணுன்னே.
இல்ல எப்படி கலக்குனாங்க? எந்த தண்ணியில கலக்குறாங்க?
குடி தண்ணியில் குடி தண்ணியில் குடிக்கிற தண்ணி இல்லை மேடம்.
உங்க வீட்டுக்கு வர கனெக்ஷன் இல்லைங்களா?
நான் குடி வீட்டில் பிடிச்சி வச்சுட்டு போகிறேன்ல பாத்திரத்தில், குடத்துல, அந்த அந்த குடத்துல கலக்கியிருக்காங்க, எனக்கு தெரியல.
ஓ ஓகே. ம். ம்.
நான் பேதி ஆகுது அப்படின்ட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன், மெடிக்கலில் வாங்கி டோசேஜ் ஒரு டூ டேஸ்க்கோ ஒன் டேஸ்க்கோ சாப்பிட்டேன்.
ம்.
அப்புறம் ஃபர்தராக ஒரு எம்டி டாக்டர்கிட்ட போய் ரெண்டு டைம் ட மாத்திரை சாப்பிட்டு பார்த்தேன்.
ம்.
குடலாத்த உளுந்துருக்குமோ, நெ முடி போயிருக்குமோன்னு எல்லாமே பார்த்துட்டு இருபத்தஞ்சி நாள் இப்படியே, அதாவது ஒரு நாள் நடுவில் நல்லா, அதாவது நான் வீட்டிலே இருந்து தண்ணி கெடாத அப்புறம் குடிக்கிறம்போது நல்லாயிருக்கு, திருப்பி வெளியே போயிட்டு வந்து அந்த தண்ணியை குடித்தா இதாகுது.
ம். ம்.
எனக்கு இது கண்டே பிடிக்க முடியல.
ஓகே.
ஃபைனலாக அப்புறம் தெரிஞ்ச பிறகு தான் தண்ணியில் தான் ஏதோ மிஸ்டேக்குன்னு அப்புறம் போய் ஜிஹெச்சில் அஞ்சு நாள் அட்மிட் ஆகி அந்த தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஜிஹெச்சில் இருந்தேன்.
ம்.
அங் அப்புறம் தான் எனக்கு அது ட்ரீட்மெண்ட்டே ரெக்கவர் ஆச்சு. அப்புறம் டாக்டருங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு நான் அவங்க டாக்டர்கிட்டே சொல்லிட்டேன், எனக்கே கன்ஃபார்மாக தண்ணியில் தான் சார் மிஸ்டேக்குன்னு தெரியுதுன்னு.
ஓகே. ம்.
அவங்களும் அட்டண்டர் இல்லாத என்னை சேர்த்திக்கல, அட்மிட் பண்ணல.
ம். ம்.
அப்போ எங்கள் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி கே பேசினேன்.
ம்.
அதுக்கு அவர் கண்டபடி பேசினார். நாங்கள் என்ன உங்ககிட்ட பணம் கேட்டோமா, நகை கேட்டோமா, இருக்கிற வன்மத்தெல்லாம் வெளியே கொட்டினார். அப்போ மோட்டிவ் இங்கே என்ன, எல்லாம் தொந்தரவு கொடுத்து கடைசியில் நம்ம அவங்க கிட்ட போய் நிற்கிறது, அவங்க நம்மளை நிர்கதியாக எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நிர்கதியாக்கி நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறது. இவங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு பர்சன், அந்த ரெண்டு பர்சன் என்னை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு தான் மேடம் பசங்களை வச்சு இது.
ம்.
நான் ஜிஹெச்சில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே ஆள் வைக்கிறாங்க. வீடு கிடைக்கலன்னா வீடு இப்போ நான் இருக்கிறதே டிஎம்கே ஆளுங்க வீடு தான், அவங்க தான் எனக்கு வீடு விடுறாங்க, வேற ஆளுங்க யாருமே வீடு விடுறதில்ல.
ம்.
அதாவது அவங்களோட இது என்னன்னா அவங்க கஸ்டடியில் நான் இருக்கணும்,
ஓகே. ம்.
வெளியே வந்து நான் இப்போ இது என்னை வந்து அவங்க பிடிக்குள்ளேயே வச்சு கண்காணிக்கிறாங்க. ரொம்ப கொடுமையாக இருக்குது மேடம் இது. இது வந்து இப்போ வெளியே போக முடியல, நிற்க முடியல, காய் கடைக்கு போக முடியல, மல்லிகை கடைக்கு போக முடியல, காயில் சாப்பிட ஒன் இயர் ஆகுது மேடம் நான் நல்லா சாப்பாடு சாப்பிட்டேன். இந்த டிசம்பர் வந்தால் ம் ஒரு காய் கடைக்கு போக முடியல, இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது என்னை வந்து போட்டு நெருக்குறாங்க. அவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் ஃப்ளக் பண்ணிட்டு அவங்க சொல்கிற வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கணும். சொல்கிற வேலை மீன்ஸ் மிஸ்யூஸ், அதுதான் தப்பாக என்னை பயன்படுத்துறதுக்கு அவங்க அவங்க அந்த பையன் ஃபோனில் கேட்குறான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க கிட்ட, வீடு கிடைக்கலன்னா வழிக்கு வருமா அப்படிங்கிறாப்படி.
ம். ம். ஓகே. ம்.
ம் எப் ரெண்ட் ஹவுஸ் மேடம்.
ஓ! ம்.
நானும் அப்பாவும் வீடு வா எங்களுக்கு வீடு இல்லாத எல்லாம் சம்பாரிச்ச சொத்தெல்லாம் பசங்கக்கிட்ட வாங்கிட்டாங்க.
ம்.
அனாதையாக தான் வெளியே ஏற்றுனாங்க என்னையும் எங்கள் அப்பா அம்மாவை மூணு பேர்த்தையும். திருப்பி இப்போ ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க, இருக்கிற காசை பிடுங்கணும்னு. அதுக்கு இவங்க சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க.
இப்ப என்ன ஏஜ் மேம் உங்களுக்கு?
இந்த ப எனக்கு forty seven madam, forty six forty seven.
okay. ம். ம்.
இப்போ இவ்வளோ நாள் நான் இண்டிவிஜுவலாக இருந்துட்டேன். இவ்வளோ கஷ்டம் எனக்கு எந்த காலத்துலேயுமே வந்ததில்லை. தனியாக தான் போவேன், தனியாக தான் வருவேன். இவங்க என்ன தவறாக தான் அந்த ஆள் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து என்னை வாட்ச் பண்ணியிருக்காரு மேடம். நான் குரூப்பு எக்ஸாமுக்கெல்லாம் போயிருக்கேன் சேலத்துக்கு, அப்போல்லாம் வந்திருக்கா அப்படி.
இல்ல உங்களுக்கு இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் பதினோரு வருஷமா தொடர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
இப்போ கூட இல்லை, பதினோரு வருஷமாக தொடரல மேடம், அப்போல்லாம் இல்லை.
ம்.
அதாவது கண் கவனிச்சிட்டு இருந்திருக்கா அப்படி.
ம்.
அவங்களோட அதிகார துஷ்பிரயோகம் பண்ண முடியல.
ஓகே.
இப்போ தூரமாக இருந்து வாட்ச் பண்ணுறது எப்படி, பக்கத்தில் வந்து நெருக்கிறது எப்படி?
ஓகே. ம்.
இப்போ வந்து வாட்ச் பண்ணியிருக்கிறது எனக்கு தெரில. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அந்த ஆள் என்னை வாட்ச் பண்ணியிருக்கான்றது தெரில, ஒரு பர்சன் மட்டும்.
ம்.
ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாக நெருக்கிறாங்க. அது எப்படி சொல்கிறது, நான் வெளியே என்னை இப்படி அப்படியே அசைய விடாத போட்டு வீட்டுள்ளே நெருக்கிறாங்க.
இல்ல மேம். அது உங்களுக்கு எப்படி அ நீங்க ஃபீல் பண்றீங்கன்னு கேட்கிறேன். லைக் அவங்க வெளியில உங்கள பா பாக்குறாங்க, ஸ்பை பண்றாங்க.
எப்படி அவங்க என்ன என்ன மேடம் ப எப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, என்னை வந்து யாரோட யாரோட ஹெல்ப்பும் இல்லாத மாதிரி என்னை போட்டு ஒரு டிப்ரெஷனுக்கு உள்ளாக்கி என்னை வந்து என்கிட்ட எப்படி பணத்தை குறுக்கு வழியில் அபகரிக்கிறது, கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ம். ம். ம்.
இதுவும் ட்ரை பண்ணிட்டாங்க. ஏதோ அது இது கொடுத்து ஏதாவது அதான் அந்த பாய்சன் வெண் பாஸ்பரஸ் கலந்துருக்காங்க, அதுதான் அவர் சொன்னார். அது கலந்தனால தான் எனக்கு சென்னையிலேருந்து மேடம் அப்பா சிநேகிதர் ஒருத்தர், அவரு தான் சொன்னார், இது மாதிரி பண்ணியிருக்காங்கம்மா, நீ இனிமேல் அங்கே இருக்காத, ரொம்ப உனக்கு ஆபத்து, ரெண்டாவது அந்த பெரிய மனுஷங்கிட்ட போகாதன்னு அவர் வார்ன் பண்ணி நான் ரெண்டு மாதம் போனேன் மேடம்.
யார் யார் சொன்னது மேம்? ம். ம்.
அவர் அங்கே போகாதம்மா, அந்த ஆள் சரியில்லைன்னு சொன்னார். அவர் தான் இவ்வளோ என்னை தப்பாக டபுள் கேம் ப்ளே பண்ணிட்டார் மேடம் அந்த பெரிய மனுஷன். என்கிட்ட தான் மூணு அதாவது மல்டிப்ளே கேம் சொல்லலாம்.
ம்.
என்கிட்ட தகுந்த மாதிரி என்கிட்ட பேசுறது, அண்ணாவங்க கிட்ட தகுந்த மாதிரி அண்ணாங்கிட்ட பேசுறது, கட்சிக்காரங்களுக்கு தகுந்த மாதிரி நான் இப்படியெல்லாம் செய்கிறேன் போல. ஏன்னா அவர்கிட்ட அவ இப்போ நான் இருக்கிற நேச்சராக அவரை தான் ஃபஸ்ட்டு போய் சண்டை போட்டிருப்பேன் நல்ல நிலமையில இருந்தால்.
ம். ம், ம். ஓகே.
இப்போ அவர்கிட்ட நான் போய் சண்டை போடாத மாதிரி அவர் ஃபஸ்ட்டு அவரை பாதுகாத்துக்கிட்டார். அந்த மேட்ச் ஃபேக்ட்ரிக்கு
இல்ல இப்போ என்ன எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப நீங்க தர்மபுரியில இருக்க வேண்டிய அந்த கட்டாயம் என்ன இருக்கு மேம்?
எனக்கு இல்லை மேடம், வெளியே நான் போகிறதுக்கு எங்கேனாலும் ரெடி. ஏன்னா எங்கே போனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் எங்கே போகிறது, யாருமே தான் கூட பிறந்த அக்காங்களே ஹெல்ப் பண்ண மாதிரி ஒரு போன அந்த ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிட்டு வீட்டில் அங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டாருன்னு ஒரு அக்கா வீட்டுக்கு போகிறேன்.
ம்.
அக்கா இன்னைக்கு ஒரு நாள் நைட் மேட்டூரில் இருக்காங்க, இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிறேங்க்கா இங்கே, நாளைக்கு காலையில் நான் போயிடுறேன்னா இல்லை இல்லை சரின்னுடுச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு சரின்னுட்டு உடனே அங்கே ஃபோன் வருது மேடம்.
ம்.
அவங்க வீட்டுக்காரர்கிட்ட ஃபோனு எங்கள் அண்ணி பேசுகிறாங்களோ என்ன தெரியல.
ம்.
அந்த ஃபோன் வந்ததுமே நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும், ஆஃபீஸ் இது ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது அப்படின்னெல்லாம் சொல்லி, அக்கா நானும் வரேன்க்கா ஹாஸ்பிட்டலுக்கு, எனக்கும் உடம்பு தான் சரியில்லை, நானும் உங்கள் கூடயே வரேன்க்கான்னா வேண்டாம், அங்கெல்லாம் யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல, நீ போ நீ போ கிளம்புன.
ம்.
ஒரே அழுக அழுது நான் ரொம்ப வேதனைப்பட்டதுனால அங்கே அக்கம் பக்கம் இருக்கவங்க பொட்டை பிள்ளை இவ்வளோ நேரத்துக்காக எப்படி மேடம் எட்டரை மணிக்கு நைட்டு துரத்துனாங்க.
இல்ல மேம், நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப தர்மபுரியிலேயே இருக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்ல.
ம்
நீங்க இண்டிபெண்டன்ட்டா இருக்கீங்க.
இல்லை ம்
உங்களுக்கு பணமும் வந்துட்டு அங்க தர்மபுரியில தான் சோர்ஸ்ன்றதெல்லாம் கிடையாது இல்லைங்களா?
இல்லை இல்லை மேடம், கண்டிப்பாக இல்லை,
உங்களுக்கு வந்துட்டு வாழ்வாதாரத்துக்கான பணம் இருக்கு. உங்க ஒரு ஆளுக்கு இருக்கு.
இருக்குது கண்டிப்பாக.
நீங்க அப்படி இருக்கும்போது ஊர மாத்திடலாமேன்னு கேட்கிறேன் நான்.
ஆ நான் தாராளமாக ரெடியாக இருக்கேன் மேடம். எங்கே போகிறது?
நீங்க யாரையும் டிபெண்ட் பண்ணவே வேண்டாமே. நீங்களே எங்கேயாச்சும் ஒரு வீடு வாடகை பார்த்துட்டு இப்ப எவ்வளோ ஃபெசிலிட்டீஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆ
ஆப்பர்ச்சுனிட்டீஸ் நெறைய இருக்கு.
இல்லை மேடம், அதான் வீடு பார்க்க போனாலே தனியாக இருக்கவங்களுக்கு வீடு விடுறதில்ல.
ம்.
நான் எழுதி கூட கொடுக்குறேன், என்னால் எந்த பிரச்சனையும் வராது, என் வீட்டுக்கு எந்த ஜென்ஸும் வரமாட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போயே மேடம் சிக்ஸ் தௌசண்ட் ரெண்ட்டுக்கு நான் போகிறதுக்கு கலெக்டரேட்டுக்கு நேராக இருக்கிற ஒரு வீட்டுக்கு பேசினேன், அவரும் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுமான்னாரு.
ம்.
இவங்க என்ன சொன்னாங்களோ தெரியல, உடனே இல்லைம்மா உனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுறது, அதான் நாங்கள் யோசிக்கிறோன்னு அப்படியே பேச்சு மாற்றிட்டார். அவங்க சொல்கிற இடத்துல தான் நம்ம குடியிருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுறாங்க மேடம். அவங்கள விட்டு நம்ம மீறி போகக்கூடாது.
ம்.
அவ அவங்க வந்து காத்திருந்து இப்போ அறுவடை பண்ணுறாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கான காலம், அறுவடை காலம் இது.
Okay, okay ma'am.
ரொம்ப அது இப்போ ஒரு அவங்க பொறுத்திருந்து இந்த கேம் ப்ளே பண்ணுறாங்க. இப்போ தான் நம்மளுக்கு அந்த காலம்னுட்டு. இதில் சப்போர்ட் பண்ணுறது ஒரு பையன் மேடம். நான் அந்த இடத்துல குடியிருந்தேன், ஜெராக்ஸ் கடை வச்சுருந்தோம்.
ம்.
அந்த பையன் ஒரு வார்டு செயலாளரோட சன்னு.
ம்.
கவுன்சிலரோட சன்னு.
ஓகே.
அது அதுதான் இப்போ அவரோட சப்போர்ட்டிவ் தான் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்குது.
யார் பேர் சொல்ல முடியுங்களா?
அவரும் அந்த டாக்டரும் பேர் தான் சொல்கிறது தான் நான் எனக்கு பிரச்சனை.
பிரச்சனை.
சே சேஃப்டி சுத்தமாக இல்லை.
Okay okay ma'am.
ம் அதுதான் நான் ம்
Okay ma'am. நீங்கள் Idam Valam தொடர்பு கொண்டதால் நாங்கள் சொல்கிறோம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் பேசிட்டு உங்களுக்கு என்ன பண்ண முடியுன்றதை நான் பார்க்குறேன் மேம்.
நல்லது மேடம். அதாவது இப்போ ரீசெண்டாக மேடம் செப்டம்பர் டுவெல் போனேன் பேங்க்குக்கு.
ம். Okay.
September eleven maturity date போனேன் பேங்க்குக்கு.
ம்.
அந்த சீஃப் மேனேஜரு எடுத்த எடுப்பில் என்ன சொல்லிட்டாரு தெரியுங்களா?
ம்.
ஃபஸ்ட்டு நான் மூணு டைம் அவர் போன மூணு டைம் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஏன்னா அந்த பேங்க்கில் இருக்கிற நபருக்கு ஒரு பாலிசி மாதிரி எடுப்பாங்க மேடம்.
ம்.
எஃப்டியில் நிறைய இருந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பாலிசி ஆளுங்க கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ஓகே.
நான் அந்த ஆள் அந்த ஆள் எடுத்து அவர் இந்தந்த பாலிசி இருக்குமா, இதுலெல்லாம் நீங்கள் பணத்தை பணத்தை முதலீடு பண்ணலான்றது தான் அவரோட வேலை.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணார், எடுத்த எடுப்பில் நாமினி யாரை போடுறீங்கன்னு கேட்டார்.
ஓகே.
நான் அது எனக்கு அப்போவே அவர்கிட்ட பேசின பிறகு தான் State bank madam.
என்ன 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 பேங்க் மேம் அது? Okay.
அவர் என்ன சொன்னான்னு அப்போவே எனக்கு அப்போ இருந்து தான் மேடம் ஃபோனுக்கு எனக்கு ராங் கால் வந்தது.
ம்.
அப்புறம் நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணேன். அது ப அவர் சிஎம் அதாவது சீஃப் மேனேஜரை போய் பார்க்க போகும்போது என்ன சொன்னார், நான் மீட்டிங்கில் இருக்கேன், நீங்கள் வேற ஆளை பார்க்க போங்கன்னு. சரி, அப்புறம் நான் விட்டுட்டேன். அவரோட பிஹேவியரே நம்மளுக்கு சரி வராது போல இருக்குது. அவருக்கு அதுக்கு முந்தி இருந்த மேனேஜர்லாம் ரொம்ப ஜென்யூனாக ரொம்ப ரெஸ்பெக்டாக ப பண்ணுவாங்க. இப்போ இது ஸ்டேட் பேங்க், ஆமாங்க மேடம்,
தர்மபுரி ஸ்டேட் பேங்க்குங்களா? மேனேஜர் பேர் மேம்?
தமிழரசு அப்படின்றது அவர் பேர்.
ஓகே.
இப்போ இப்போ செப்டம்பர் டூ இந்த மாதம் போ போகும்போது என்ன ஆச்சுன்னா, அவர் என்ன பண்ணார், ரொம்ப கேவலமாக ரொம்ப இழிவாக பேசிட்டு எனக்கு கோவத்தை தூண்டுறாங்க.
ம்.
நான் எப்படியெல்லாம் பேசினா நான் கோவமாக பேசுவேன். நான் அப்பயே என்ன சொன்னேன், நீங்கள் எது செஞ்சாலும் சரி சார், நாமினியெல்லாம் இல்லாத போட முடியாது, ஓகே சார், எனக்கு ரிட்டனாக எழுதி சைன் பண்ணி பேங்க் சீல் போட்டு கொடுத்துருங்க, ஓகே நான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னேன்.
ம். ம்.
அதுக்கு அவர் இந்த அம்மா அதை டெபாசிட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு புக்கில் எஸ்பி புக்கில் போட்டு கிரெடிட் வச்சு கொடுத்துரு, அவங்க டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரட்டும்.
ம்.
எப்படி எடுத்துகிட்டு வராங்க பாருங்க அந்த பணம் அபகரிக்கிறதுக்கு. இவங்க கே மேடம் அண்ணா வந்து சாதாரணமான ஆள், அவனுக்கு அவ்வளோ பேக்ரவுண்டு மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இல்லை.
ம்.
அவனுக்கு பின்பலமாக இருக்கிறது இவங்க தான், அவனுக்கு இல்லை அண்ணாக்குல அன்னிக்கு இந்த இவங்க இந்த கட்சிக்காரங்களோட சப்போர்ட் இருக்கிறனால தான் இவங்க இந்த அளவுக்கு பேங்க் மேனேஜர் ரொம்ப.
ஓ.
இன்னொரு அசிஸ்டன்ட் மேனேஜர் என்ன சொல்கிறேன், நாங்களாம் எழுதி கொடுக்க முடியாது, என்னமோ பண்ணிக்கோ. நாங்கள் வந்துட்டேன், வந்துட்டு வெளியே வந்து சொன்னேன், பேங்க்கில் பணம் எதுக்கு போடுறோம், செக்யூரிட்டி வித்து சேஃப்டி, அதே இல்லை.
ம்.
என்னோட பணத்தில் நீங்கள் என் பணம் வட்டியில் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, என்னை என்னத்துக்கு இப்படி கேவலப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் ரிட்டனாக செய்யுங்க, நீங்கள் நாளைக்கு என்கொயரியில் சொல்லலைன்னு வைங்க, நான் என்ன எதை வச்சு ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அதர் ஸ்டாஃபு கஸ்டமர் எல்லாமே பேசின பிறகு அந்த பாண்டை வந்து அவங்க சொல்கிறது என்ன மேடம், பிரிண்ட்டு ஒர்க் ஆகலை. பிரிண்ட்டு ஒர்க் ஆகலைன்னா இன்னொரு அம்மா என்ன செய்வாங்க, அதுக்கு முந்தி இருந்தவங்களாம் வேறு ஒரு கேபினில் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோமா, இது பிரிண்டர் ஒர்க் ஆகலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இவங்க இது மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி பணத்தை எப்படி பிடுங்குறதுன்றது தான் மேடம் இவங்களோட தாட் ஆஃப் என் எய்மே இவங்களது ஃபுல்லாக.
ஓகே.
அதில் இந்த chief manager assistant manager important role.
Okay. சரிங்க மேம்.
அவ்வளோதான்.
நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்கள் சேனல் மூலியமாக உங்களுக்கு என்ன பண்ண முடியுன்றதை நான் செக் பண்ணிவிட்டு உங்கள் லைனுக்கு வரேன் மேம்.
அதுதான் மேடம் இப்போ ரீசெண்டாக நடந்தது.
நான் ரொம்ப நன்றி மேம்.
ஆ நல்லது மேடம், நன்றி மேடம்.